நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அதை யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க, நமக்கு அவங்க உதவி செஞ்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உதறி தள்ளிட்டு போற இப்படிப்பட்ட உலகத்துல ஒரு விலங்குகள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு நம்ம கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலே அதை என்னைக்குமே மறக்காம ஞாபகம் வச்சிருந்து நம்மளை தேடி கடைசி வரைக்கும் நமக்கு உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம மேல அவ்வளவு பாசத்தை வைக்கும். அப்படி ஒரு பாச பிணைப்பு போராட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கேரளாவுல திருவனந்தபுரத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோவில் யானை தான் பேரு கல்யாணி. கல்யாணி யானை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேரளாவுல போய் கேட்டு பாருங்களேன், யாருக்கும் தெரியாத ஆளே இல்லை. எல்லா மக்களுக்கும் அங்க இருக்கிற கல்யாணி யானையே தெரியும். அப்படி அந்த கல்யாணி யானை என்னதான் பண்ணுச்சு, இவ்வளவு சமூக வலைத்தளங்கள்ல எப்படி வைரலா பரவுச்சு அப்படின்ற விளக்கத்தை பத்தி பார்க்கலாம். கல்யாணி யானை தினமும் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இருந்து தான் இருக்கிற இடத்துக்கு வலம் வந்துகிட்டு இருக்கும். கோவிலுக்கு போற யானை அங்க வர்ற மக்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கும். இந்த கோவில் யானையோடைய பாகன் தான் பிரகாஷ். இவர் தான் அந்த கோவில் யானைய வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அவருடைய மனைவியும் கூட அந்த யானை மேல அவ்வளவு பாசமா இருந்தாங்க. இப்படி பாசமா இருக்கிற இந்த பாகன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் தினமும் வந்து போற அதே ரோட்டிலேயே போயிட்டு இருக்கும்போது சாலை ஓரத்துல கோவிலுக்கு வெளியில ஒரு காய்கறி விற்கிற மூதாட்டி ஓரத்தங்களை பார்த்துருக்குது. அந்த காய்கறி விற்கிற அந்த பாட்டியை பார்த்த உடனே இந்த யானைக்கு என்னமோ தெரியல பசிக்குது அப்படின்ற மாதிரி அந்த காய்கறி விற்கிற பாட்டி கிட்ட போகுது. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பாட்டி தான் கிட்ட இருந்த காய்கறி மொத்தத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த யானைக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குது. உடனே அந்த யானையும் சாப்பிடுது. இதனாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த யானை அந்த பாட்டிய மறக்கவே இல்லை. இனி வரும்போதெல்லாம் நமக்கு சாப்பாடு கிடைக்குது, எக்ஸ்ட்ரா டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு யானை ரொம்ப சந்தோஷமாயிடுது. தினமும் அந்த வழியா போகும்போது அந்த பாட்டி கிட்ட போய் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த பாட்டி வந்து உதவி செய்வாங்க. அந்த யானைக்கு கொஞ்சம் காய்கறியில கொடுப்பாங்க, அந்த யானையும் சாப்பிடும். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பாசப்பிணைப்போட அந்த பா யானையை வந்து கட்டி பிடிச்சி அந்த பாட்டியும் முத்தம் கொடுப்பாங்க. அத்தோடய அந்த யானை அங்கிருந்து கோயிலுக்கு போகும், ஆசீர்வாதம் பண்ணும். இதுவே தினசரி வாழ்க்கையா இருக்குது. இப்போ கோவில் யானையோடைய பாகன் பிரகாஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கு உடம்பு சரியில்லாத நிலையில அவரு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலைய வேணான்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாத காரணத்தால இன்னொரு புது பாகனை கோவில் நிர்வாகத்தாரங்கள் சேர்ந்து அறிவிக்கிறாங்க. அந்த பாகன் கிட்ட இந்த யானை அவ்வளவா பிணைப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருந்த பிரகாஷும் இந்த கல்யாணி யானையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பத்தாதக்கு அந்த பாட்டியும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா யானைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல புது பாகன் வந்ததால அந்த யானை எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாகன் கூடவே வராதான். அவர் ஒரு பக்கம் போதான், இந்த யானை ஒரு பக்கம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வழக்கம்போல கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ரோட்ல வரும்போது அன்னைக்கு ஒரு நாள் அந்த பாட்டிய அங்க காணல. உடனே யானை அதே இடத்துல நின்னு ரொம்ப நேரம் யோசிச்சு அங்கிருந்து நகராமலே இருக்குது. உடனே அங்க அந்த கோவில் நிர்வாகத்துல இருந்த மக்கள்லாம் கோவிலுக்கு யானையை கூட்டிட்டு வாங்க, மக்கள்லாம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே யானையை பத்தின டீட்டெயில்ஸ் சொல்றாங்க. ஏன் யானை அங்கேயே நிக்குது, உங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் உடனே கேட்கும் போதுதான் இந்த யானையை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து தெரிய வருது. ஏற்கனவே இருந்த அந்த பாட்டி கூட இந்த யானை ரொம்பவும் சந்தோஷமா இருந்திருக்குது. அந்த பாட்டி இன்னைக்கு காணாததால அந்த பாட்டியை காணாம இந்த யானை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்துக்கு தெரிய வருது. இதையெல்லாம் ஏற்கனவே இருந்த பிரகாஷோட மனைவி சொல்றாங்க. உடனடியா அந்த பாட்டிக்கு என்னாச்சுன்னு சொல்லி முதல்ல தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டியை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்ச போது அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க ஆம்புலன்ஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அந்த பாட்டி தான் எங்க சாக போறோமோ, கடைசியா நம்ம யானைய பார்க்காம போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்தோட அந்த டாக்டர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அந்த யானையை பாக்குறதுக்காக அந்த பாட்டியை அங்க தூக்கிக்கிட்டு வராங்க. இவரை பார்த்த உடனே அந்த யானை உடனே அந்த பாட்டி கிட்ட போகுது. தான் பாசத்தால அந்த பா பாட்டி வந்து தடவுது. உடனே அந்த பாட்டியும் அந்த யானையை தடவி கொடுத்துட்டு இனிமேல்ட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுது. உடனே அந்த பாட்டிய மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிக்கிட்டு போறாங்க. எங்கடா வந்த பாட்டியை கூட்டிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பின்னாடியே ஆம்புலன்ஸை துரத்திக்கிட்டே நேரா போகுது. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளார தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா அந்த பாட்டியை தேடி அந்த யானை ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயே போயிடுது. இதை பார்த்த டாக்டர்ஸ் எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. என்னடா அது இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடக்குது, இந்த யானைக்கும் இந்த பாட்டிக்கும் அப்படி ஒரு பிணைப்பா என்ன? ஏற்கனவே இந்த யானைய பிரகாஷ் அப்படின்ற ஒருத்தர் தான் பாகனா வளர்த்திருக்காரு. அவர் உடம்பு சரியில்லாம கடந்து இந்த யானை உள்ள வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். அந்த யானைக்கு இந்த பாட்டி காய்கறி கொடுத்துருப்பாங்க போல. அதுக்கே இந்த யானை இவ்வளவு விசுவாசமா இந்த பாட்டியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் உள்ள வரைக்கும் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்ஸ் எல்லாருமே ஆச்சரியத்தோட அந்த யானையோடைய புகைப்படத்தை வீடியோவா எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல ப பரப்புறாங்க. இப்படித்தான் கேரளாவில் கல்யாணி யானையோடைய பேர் புகழ் எல்லாமே பரவ ஆரம்பிச்சுது. இன்னைக்கும் கல்யாணி யானையை பத்தி கேரளாவில் போய் யார்கிட்ட கேட்டாலும் அந்த யானையை அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வைரலா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த யானையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.